வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
வணக்கம். குருப்பெயர்ச்சி பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி கடக ராசி. சந்திரனை ராசிநாதனாகவும் புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம் நான்கு பாதங்கள், ஆயில்யம் ஆகிய நட்சத்திரங்களை ராசிநாதனாகவும் குடும்பத்தினரை உள்ளன்புடன் நேசிக்கும் கடகராசி அன்பர்களே, மங்களகரமான விசுவாவசு ஆண்டு சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை திருக்கணித பஞ்சாங்கப்படி இரவு பத்து முப்பத்தாறு மணிக்கு குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து இடப்பெயர்ச்சியாகி மிதுன ராசிக்கு உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடமான உப ஜெயஸ்தானத்தில் மறைகிறார். அவர் இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய ஸ்தானங்களில் அமரும்போது மட்டும் ஸ்தான பலன்களை கொடுப்பார். அவர் பார்வையாக ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய இடங்களை பார்வையிடுகிறார். இதனால் உங்கள் ராசிக்கு துலாம் ராசிக்கு நான்காம் இடமான தாய் சுகஸ்தானத்திலும், ஆறாம் இடமான தனுசு ராசியில் ருணரோக சத்துஸ்தானத்தையும், எட்டாம் இடமான குடும்ப கும்பராசியில் ஆயுள் ஸ்தானத்தையும் பார்வையிடுகிறார். இதனால் இந்த நான்கு ஆறு எட்டு ஆகிய பாவங்கள் வலுப்பெற்று நற்பலன்களை வழங்குவார்கள். ராசி பலனில் பிற்பகுதியில் பனிரெண்டாம் பனிரெண்டாம் இடத்தில் மறைவதால் ஏற்படும் ஸ்தான பலன்களை பார்க்கலாம். பொதுவாகவே இந்த ஓராண்டில் தொழில், வியாபாரம், பணம், ஆரோக்கியம் என பல விஷயங்களிலும் நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். வேலையில் இருப்பவர்கள் உல உயர் அதிகாரிகளுக்கு கட்டுப்பட்டு அவர்களின் அனுமதி இல்லாமல் எந்த காரியத்தையும் செய்யக்கூடாது. தெரியாத தொழில்களில் ஈடுபடுவதை அறவே தவிர்க்க வேண்டும். சூதாட்டம், பந்தயங்கள், பங்கு வர்த்தகம் போன்றவற்றில் ஈடுபட்டால் பண இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். செலவுகளை முடிந்தவரை சுப செலவுகளாக செய்வது நல்லது. வீட்டில் விசேஷங்கள், ஆன்மீக செலவுகளை செய்யலாம். முதலில் பார்வை பலன்களை பார்க்கலாம். தாயின் உடல்நிலையில் முன்னேற்றம் காண்பீர்கள். அவர்களின் தேவையறிந்து நிறைவே மகிழ்வடைய செய்வீர்கள். கல்வி கற்கும் மாணவர்கள் தங்கள் கல்வியில் நல்ல முன்னேற்றத்தை காண்பார்கள். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவார்கள். வாகனங்கள் பராமரிப்பு செலவுகளை கொடுக்கலாம். புதிய வாகனங்கள் வாங்கும் முயற்சிகள் தள்ளி போகலாம். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சுகம் சந்தோஷம் அதிகரிக்கும். உங்கள் நன்னடத்தை அதிகரிக்கும். சமுதாயத்தில் நற்பெயர் எடுப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் கொண்டாடுவார்கள். கலை இலக்கியம் போன்றவற்றில் ஆர்வம் அதிகரிக்கும். மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ எல்லா முயற்சிகளையும் மேற்கொள்வீர்கள். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். செல்வம் செல்வாக்கு அதிகரிக்கும். தந்தையின் உடல்நிலையில் அக்கறை காட்ட வேண்டிய காலம் இது.
சேமிப்பை உயர்த்தி கொள்வீர்கள். பொய்யான குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாக நேரிடலாம். கவனம் வேண்டும். எல்லாவற்றையுமே பாசிட்டிவாக எடுத்துக்கொண்டு செயல்படுவீர்கள். ஆறாம் பார்வையாக பார்க்கும் பலன்களை பார்க்கலாம். நோய்கள் நீங்கி ஆரோக்கியம் பெறுவீர்கள். வருமுன் காப்போம் என்பது போல் உடம்பை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள முயற்சிப்பீர்கள். கடன்களை அடைப்பீர்கள். கடன்கள் கட்டுக்குள் இருக்கும். எதிரிகள் பலகீனமடைவார்கள். ஏற்கனவே இருந்து வந்த காரிய தடைகள் அகலும். தாய் மாமன் லாபம் அடைவார்கள். கொடுமையான செயல்களில் ஈடுபட்டிருப்பவர்கள் தங்கள் செயல்களை உணர்ந்து மாறுவார்கள். மற்றவர்களின் அவதூறுக்கு ஆளாக நேரிடும். மனக்கவலைகள் விலகி மனம் இலகுவாகும். அகால போஜனங்கள் சாப்பிடும் நிலை ஏற்படும். நெருங்கிய உறவினர்களுடன் கருத்து வேறுபாடுகள் தொடரும். உங்கள் சுறுசுறுப்பு அதிகரிக்கும். களைப்பு, சோம்பல் ஆகியவற்றை உதற முயற்சிப்பீர்கள். சிக்கனத்தை கடைபிடித்து நல்ல கடின உழைப்பு தேவைப்படும் காலம் இது. மற்றவர்களையும், அதாவது முகம் தெரியாதவர்கள் கூட உதவுவீர்கள். பார்வையாக எட்டாம் இடத்தை பார்ப்பதால் உங்கள் ஆயுள் அதிகரிக்கும். திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். தோல்விகளில் இருந்து விடுபட்டு வெற்றி பாதைக்கு திரும்புவீர்கள். இதுவரை இருந்து வந்த தொழில் நஷ்டங்கள் படிப்படியாக குறையும். பாப காரியங்களில் மனம் செல்லும். ஏதாவது துக்ககரமான சம்பவங்களை சந்திக்கலாம். நெருங்கிய உறவினர்களால் மன அமைதி பாதிக்கக்கூடும். எதிர்பாராத நிகழ்ச்சிகளை சந்திக்கலாம். சிறையில் இருப்பவர்கள் விடுதலை பெறுவார்கள். உங்கள் நேரத்தை பயனுள்ளதாக கழிப்பீர்கள். இரண்டில் அமர்ந்திருக்கும் குரு பகவான் ஸ்தான பலமாக வீட்டை விட்டு நாட்டை விட்டு வெளியேறி வாழ வேண்டிய சூழல் ஏற்படும். பதவி உத்தியோகத்தில் மாற்றங்கள் ஏற்படும். சுப காரிய செலவுகள் கூடும். உடலில் காயங்கள் போன்றவை ஏற்பட வாய்ப்புகள் உண்டாகும். பகைவர்களாக இருந்தாலும் பணக்காரர்களாக இருந்தாலும் பணம் கரைந்து போகும். உங்கள் வருவாயை உங்கள் சேமிப்பாக மற்றவர்களின் பேரில் செய்து கொள்வது நல்லது. கௌரவத்திற்காகவும் இயல்பாகவும் தேவையற்ற தான தர்மங்கள் செய்து சேமிப்பு கரையும். அதிக உழைப்பும் உடற்சோர்வும் உண்டாகும். மனதை இல இலகுவாகவும் உடலை சுறுசுறுப்பாகவும் வைத்துக் கொள்ளுங்கள். தேவையற்ற செலவுகளை தவிர்த்து விடுங்கள். மற்ற கிரகங்களின் அமைவுகளை சோதித்துக் கொள்ளுங்கள். எல்லாவற்றிலும் கவனமாக செயல்படுங்கள். குரு பகவான் தோஸ்திரத்தை சொல்லி வாருங்கள், நன்மைகள் மேலோங்கும். இப்பொழுது குரு தோஸ்திரத்தை பார்க்கலாம். வானவர்க்கு அரசனான வளம் தரும் குருவே உன்னை தேனால் சொல்லெடுத்து செவி குளிர போற்றுகிறேன். காணாத இன்பம் யாவும் காணனி வழிவகுப்பாய். மீனமும் தனுசும் உந்தன் மேலான சொந்த வீடாம். பொன்னிற முல்லையோடு புஷ்பராகத்தை ஏற்றவன் நீ. வண்ணத்தில் மஞ்சள் கொண்டாய், மரத்திலே அரசை ஏற்றாய். எண்ணத்திலே நிற்கும் தேவா எளிது எனக்கு வெற்றி தாராய்.
மண்ணில் பதினாறு ஆண்டை மறவாமல் நீயும் ஏற்றாய். சுண்டல் நைவேத்தியத்தால் தொல்லைகள் தீர்ப்பவன் நீ. கொண்டதோர் யானை உந்தன் கொண்டாடும் வாகனம்தான். தந்திடும் பதவி வாய்ப்பும் தடையில்லா காரிய சிறப்பும் வந்திடும் பிள்ளை பேரும் வழங்குதல் உன் பொறுப்பேயாகும். பொருளோடு கல்வியும் தந்து போற்றிடும் வாழ்வை தந்து வருங்காலம் அனைத்தும் செல்வம் வரும் காலமாக வைத்து பெருமைகள் வழங்க வேண்டும், பொருள் கூட்ட வேண்டும். அருள்மிகு குருவே உன்னை அடிபணிந்து வணங்குகிறேனே. வருடம் ஒரு ராசி வீதம் வட்டமாய் சுழன்று வந்தே தருகின்ற பலனை நாங்கள் தங்கமாய் ஏற்றுக்கொள்வோம். வருகின்ற நாட்கள் எல்லாம் வசந்தமாய் மாறுவதற்கே அருள் தரும் உனது பார்வை அனுதினம் எனக்கு வேண்டும். குருவே நீ பார்த்தால் போதும் கோடியாய் நன்மைகள் சேரும். திருவருள் இணைந்தால் வாழ்வில் திருமணம் வந்து சேரும். பொருள் வகை பெயரும் நாளும் பொன்னான வாழ்வும் சேரும். அருள் தர வேண்டி உன்னை அன்போடு வணங்குகிறேனே. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குருவே நமக. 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 குரு பிரம்மா குரு விஷ்ணு குருவே நமக.